குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Maharashtra வின் வாஷிம், மும்பை மற்றும் தானேவில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். வாஷிமில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்புத்துறை தொடர்பான இருபத்து மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை மோடி துவக்கி வைத்து பேசினார். நவராத்திரி கொண்டாடும் புனிதமான நேரத்தில் கிசான் சம்மன் நிதியின் பதினெட்டாவது தவணையை வெளியிடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதன் மூலம் ஒன்பது புள்ளி ஐந்து கோடி பேர் இருபதாயிரம் கோடி நிதி பெற்றுள்ளனர். Maharashtra வின் இரட்டை என்ஜின் அரசும் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு நன்மைகளை வழங்குகிறது. நமோ ஷேத்காரி மகாசம்மன் நிதி திட்டத்தின் கீழ் Maharashtra வின் தொண்ணூறு லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. டெல்லியில் கோடிக்கணக்கில் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதில் முக்கிய குற்றவாளி Congress கட்சியை சேர்ந்தவர். இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கி அதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் தேர்தலில் வெற்றி பெற Congress விரும்புகிறது. அர்பன் நக்சல்கள் இணைந்து காங்கிரஸை இயக்குகின்றன. நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் நாட்டை பிரிக்கும் அவர்களின் திட்டம் தோல்வியடையும். இது காங்கிரசுக்கும் தெரியும். மக்கள் காங்கிரசின் ஆபத்தான திட்டத்தை தோற்கடிக்க வேண்டும். இந்தியாவுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடாது என நினைப்பவர்களுடன் இணைந்து Congress செயல்படுகிறது என்றார்.